ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில நம்முடைய சிந்தனைகளுக்கு ஆதாரமாக எண்ணாகமம் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம். வாதை நிறுத்தப்பட்டது. அப்பொழுது ஆரோன் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு மோசேயினிடத்திலே திரும்பி வந்தான். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல வார்த்தையை தந்திருக்கிறார். வாதை நிறுத்தப்பட்டது. இன்றைக்கு வாதை அநேகருடைய வாழ்க்கையில நிறுத்தப்பட முடியாதபடிக்கு வாதையினுடைய கிரிகைகள் அதிகமாக காணும். ஏன் வாதைகள் சில குடும்பத்துல ஆளுகை செய்கிறது? வேதத்துல நல்ல வார்த்தை இருக்கிறது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இன்றைக்கு இந்த எண்ணாகம புஸ்தகத்துல நம்ம படிக்கும் பொழுது வாதை நிறுத்தப்பட்ட, ஆனா வாதையினுடைய ஆளுகையில் சில குடும்பத்துல பார்க்க முடிகிறது. சில குடும்பத்துல சண்டை, தகப்பன் மகனுக்குள்ள சண்டை, தாய் மகளுக்குள்ள சண்டை. சில சபைகளில விசுவாசிகள் ஊழியர்களுக்கு மத்தியில சண்டை. இது வாதையினுடைய கிரியை. வாதை ஒரு குடும்பத்திலே கடந்து போயிருந்தேன். அங்கே தகப்பன் மகன் பயங்கர சண்டை. நானும் இடையில போய் நின்னுட்டேன். அந்த தகப்பனுக்கு விரோதமாக மகன் ஒரு அருவா எடுத்து வச்சுட்டு நிக்கிற, வெட்டி போடுவோண்டான்னு சொல்லி. அப்புறம் அந்த அருவாயெல்லாம் எடுத்து பிடிச்சு மாற்றி அந்த குடும்பத்திற்காக ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். பாருங்க, சண்டை குடும்பத்துல எழும்பும் பொழுது கடைசியில வெட்டுகிற அருவாய் எடுத்து வெட்டுகிற போகிற நிலைமைக்கு தள்ளப்படுகிற ஒரு நிலைமை. இதே போல அநேக குடும்பத்தில நான் பார்த்திருக்கிறேன். அப்ப ஏன் இந்த வாதைகள் இன்றைக்கு குடும்பங்களை ஆளுகை செய்கிறது என்று சொன்னால், குடும்பத்தை நிர்மூலம் பண்ண வேண்டும், சமாதானத்தை கெடுக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைமைக்கு தான் இன்றைக்கு குடும்பங்கள் தள்ளப்படுகிறது. சகோதரர்கள் எந்த ஒரு குடும்பத்திலே பார்க்க முடியாது, ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த வாதையினுடைய கிரியைகள் ஆளுகை செய்து கொண்டு. உன்னுடைய குடும்ப ஜெபத்தில் நீங்க கேட்கணும், வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு சொன்னீங்களப்பா, என் வீட்டுக்கு விரோதமாக செயல்படுகிற அந்த வாதைகளை மாற்றுங்க ஆண்டவர் என்று சொல்லி. குடும்ப ஜெபத்துல யாரெல்லாம் நீங்க ஜெபிக்கிறீங்களோ நிச்சயம் அந்த ஜெபத்திற்கு பதில் உண்டு. என் வாதை வாதை கூடாரத்துக்குள்ள வரக்கூடாது. வந்தா ஏதாவது ஒண்ணு பண்ணாம போகவே போகாது. அப்ப தேவனுடைய பிள்ளைகளாகி இருக்கிற உங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு கிரிகைகள் செயல்படுகிறது என்று சொன்னால் அதற்கு முன்பா தாழ்மை பண்ண, ஆண்டவரே அந்த கிரிகை என் வீட்டுல செயல்படுதப்பா, நான் தாழ்மையோடு ஜெபிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க ஜெபித்தால் நிச்சயம் ஒரு பெரிய மாற்றங்கள் உண்டாகும். சபைக்கு விரோதமாக தேவனுடைய ஆலயத்தை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாதைகள் இன்றைக்கு அதிகமாக கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் ஒரு சபையிலே பார்க்கும் பொழுது அநேக விசுவாசிகள் சேர்ந்து அந்த ஊழியக்காருக்கு விரோதமாக சண்டை இழுத்து அவரை அந்த பிரசங்க மேடையிலிருந்து அவரை பிடித்து கீழே கொண்டு வராங்க. நீ பிரசங்கம் பண்ணினதெல்லாம் போதும், உன்னுடைய சத்தியத்தை நாங்க கேட்டதெல்லாம் போதும், வெளியே போடா என்று சொல்லி அவர் அடிக்கிறாங்க. பாருங்க, ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக செயல்படுகிறார். ஆனால் யார் யாருடைய வாழ்க்கையில நீங்க சென்று சில விதமான காரியத்தை நீங்க செய்தால் நிச்சயம் ஒரு வாதை அங்கே வந்து ஆளுகை செய்யும். இங்கே பார்க்கும் பொழுது, நம்ம வேதத்துல படிக்கும் பொழுது மோசேயினுடைய காலத்தில் அவருடைய ஊழியத்தினுடைய அந்த பகுதிகளில் பார்க்கும் பொழுது ஒரு வாதை அங்கே ஆளுகை செய்கிறதை பார்க்கிறோம். ஆனா வாதை நிறுத்தப்பட்டது. அப்ப அதற்கு முன்பாக அந்த வாதை அங்கே ஆளுகை செய்திருக்கிறது. கோரோயின் புத்திரர் மூலம் படித்து பார்க்கும் பொழுது எண்ணாகமம் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இஸ்ரவேல் புத்திரர் சபைக்கு தலைவர்களும் சங்கத்திற்கும் அழைக்கப்பட்டவர்களும் பிரபலமானவர்களுமாகிய 250 பேர்களோடு கூட்டம் கூடி மோசேக்கு முன்பாக எழும்பி. இங்கே பார்க்கும் பொழுது 250 பேர் நல்ல பிரபலமானவர்கள், கோரோயின் புத்திரர்கள், அந்த கூட்டங்கள் முதல் ஆரோனுக்கு மோசேக்கு விரோதமாக எழும்பின அந்த கூட்டத்தின் நிமித்தம் அங்கே வாதை செயல்பட்டது. அப்ப ஏன் இன்றைக்கு வாதைகள் அநேகருடைய வாழ்க்கையில ஆளுகை செய்கிறது என்று சொன்னால் கூட்டம் கூடுகிறதுனால. யாருக்கு விரோதமாக? ஊழியக்காரருக்கு விரோதமாக, மோசேக்கு விரோதமாக, ஆரோனுக்கு விரோதமாக கூட்டம் கூடுகிறதுனால இந்த கோரோயின் புத்திரருடைய வாழ்க்கையில இந்த வாதை ஆளுகை செய்தது. இன்றைக்கு அநேக குடும்பங்களை பார்க்கும் பொழுது இந்த வாதையினால அநேகருடைய வாழ்க்கை சாபமான ஒரு நிலைமை.
இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வீட்டை அந்த வாதைகள் தொடாதபடிக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அபிஷேகம் பெற்றவர்கள் மேல் உங்களுடைய கையை போடாதிருங்க, அவர்களுக்கு விரோதமாக பேசாதிருங்க. வாதை உங்க வாசலுக்குள்ள வரவே வர. இதை உங்க பயமுறுத்துன்னு சொல்லவில்லை, ஆனா வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. கோரோவின் புத்திரர்கள் லேவியர்கள் தான். அவர்கள் ஒரு ஊழியம் செய்து கொண்டிருக்கிற பகுதி தான் அவர்களுடைய வாழ்க்கையிலே. ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? கர்த்தர் உங்களோடு தானா பேசுவார், எங்களோடு பேச மாட்டாரா என்று சொல்லி ஆரோனுக்கு மோசேக்கு விரோதமாக கூட்டங்கூடி இவர்களை எப்படியாவது நிர்மூலம் பண்ண வேண்டும், அழிக்க வேண்டும் என்று சொல்லி அவங்களுடைய இருதயத்தில சிந்தித்தது நிமித்தம் அங்கே கர்த்தருடைய ஆவியானவருடைய கிரியைகள் பார்க்கிறோம். கூட்டம் கூடுறது நிமித்தம் வாதைகள் அந்த கோரோவின் புத்தருடைய வாழ்க்கையை நிர்மூலம் பண்ணிவிட்டது. பூமி பிளந்து ஆண்டவர் அப்படியே இந்த பூமிக்குள்ள அந்த கூட்டத்தை அமல பண்ணினார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளை, நான் உங்களிடத்துல ஒன்றே ஒன்று எச்சரிக்கிறேன், தயவு செய்து அபிஷேகம் பெற்றோர்களுக்கு விரோதமாக எழும்பாது. அநேக குடும்பங்களை பார்க்கும் பொழுது பரிதாபமான ஒரு நிலைமை அநேகருடைய வாழ்க்கையிலே பார்க்கும். குறைகள் இருக்கும், குற்றங்கள் இருக்கும், நாம் ஜெபிக்க வேண்டும், அதுதான் நம்முடைய கடமை. ஆனால் நாம் எழும்பும் பொழுது இந்த வாதைகள் வந்து விட்டால் இந்த வாதை நம்மளை என்ன செய்யும்? குறைகளை கண்டுபிடித்து ஏதாவது பேச வைக்கும். அதுக்கு இடம் கொடுக்க கூடாது, இடம் கொடுக்க கூடாது. ஆண்டவர் உங்களை எந்த பகுதியில வைத்திருக்கிறார் அந்த பகுதியில இருந்து ஜெபித்துக் கொண்டு இருக்க. சில வேளையில ஒரு சர்ச்சில் ஒரு பாய் போட ஒரு வேலை தந்தா அந்த அதுலயே இருந்து ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கு. ஆண்டவருடைய சர்ச்சில், ஆண்டவருடைய ஆலயத்துல எந்த வேலையை வைத்திருக்கிற அந்த வேலையில உண்மையை உத்தமமாக இருந்து அதை தாங்கும் பொழுது, குறைகளை சொல்லாதபடிக்கு, கூட்டம் கூடாதபடிக்கு செயல்படும் பொழுது நிச்சயம் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாத்து ஆசீர்வதிக்கும். அவங்க கூடுனாங்க, இவங்க கூடுனாங்க, கூட்டம் கூடாதீர்கள். வாதை என்ன செய்யும்? சும்மா போகவே போகாது.
அது உங்களை அமள பண்ணாமல் உங்களை அழிக்காதபடிக்கு விடவே விடாது. ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இயேசுவே, இந்த ஆலயத்தில் என்னை கொண்டு வைத்திருக்கிறீங்க, எனக்காக ஒரு வேலையை தந்திருக்கிறீங்க, நான் உண்மை உத்தமமாக அதை செய்ய எனக்கு கிருபை செய்தருளுங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது நிச்சயம் கர்த்தருடைய ஆவியானவர் தரும். இந்த கோரோயின் புத்திரர்கள் முதல் கூட்டம் கூடினார்கள், வாதை அவர்களுக்குள்ளே கடந்து வந்த. நம்பர் 2 படிக்கும் பொழுது பாருங்க, 16:3, மோசேக்கு ஆரோனுக்கு விரோதமாக கூட்டம் கூடி அவர்களை நோக்கி, நீங்கள் மிஞ்சி பேசுகிறீர்கள், சபையார் எல்லோரும் பரிசுத்தவான்கள், கர்த்தர் அவர்கள் நடுவில் இருக்கிறாரே, இப்படி இருக்கிற கர்த்தருடைய சபைக்கு மேலா உங்களை ஏன் உயர்த்துகிறீர்கள் என்றார். இங்கே பார்க்கும் பொழுது, இவருடைய இரண்டாவது பார்க்கும் பொழுது தன்னை ஒரு பரிசுத்தவானாக அவர்கள் எண்ணுகிறாங்க, பேசுகிறாங்க. பேசுகிறது மாத்திரமல்ல, நாங்கள் பரிசுத்தவான்கள், நீங்களா? இன்னைக்கு அநேகருடைய நாவுகள் பார்க்கும் பொழுது ஊழியக்காருக்கு விரோதமா மிஞ்சி பேசுகிற ஒரு நிலைமை காணப்படுகிறது. தன்னை ஒரு பரிசுத்தவானாக நினைத்து இதுதான் அந்த வாதை கொண்டு வரும். ஆனால் ஆண்டவர் நமக்கு நல்ல வார்த்தை, வாதை நிறுத்தப்பட்டது. இந்த வார்த்தை நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய குடும்பத்தை தொடாதபடிக்கு, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வாதைகள் கிரியை செய்யாதபடிக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஊழியக்காருக்கு விரோதமாக குற்றம் கண்டுபிடிக்க கூடாது. இந்த கோரோயின் புத்தர்களை பாருங்க, நாங்கள் எல்லாம் பரிசுத்தவான்கள். அவங்க பேச்சுக்கு முன்பாக நிற்க முடியவில்லை, பயங்கரமாக பேசுறாங்க, மிஞ்சி பேசுறாங்க, ஊழியக்காருக்கு விரோதமாக மிஞ்சி பேசுகிற ஒரு நிலைமை காணப்படுகிறது. ஏன் இப்படிப்பட்ட இந்த வாதைகள், இந்த வார்த்தை இந்த நாவல கொண்டு வருகிறது? நீங்கள் உங்களை தாழ்மைப்படுத்தாதபடி, தன்னை ஒரு பரிசுத்தவானை போல எண்ணுகிற ஒரு நிலைமை, எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி செயல்படுகிற ஒரு காரியம். வேதத்தை படிச்சிருக்கிறேன், சபை என்கிறது எனக்கு தெரியும், பாஸ்டர் என்கிறது தெரியும், ஊழியக்காரர் யார் எப்படி என்னது எல்லாம் எங்களுக்கு தெரியும். கடைசியில பார்க்க ஒண்ணுமே தெரியாது, வெறும் சீரு, வெறும் பூஜ்ஜியம். ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்னவென்று சொன்னால், உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஒரு தாழ்மையை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஒரு கடலுக்கு வர அவர் பெருமையோடு வர, இப்பொழுது எல்லாவற்றையும் நிர்மலம் பண்ணி அலை அடித்து பெருமையோடு வரும். ஆனால் ஆண்டவர் சொன்னார், இம்மட்டு வா, மிஞ்சி வராத.
ஆனால் இன்றைக்கு மனுஷனுடைய நாவு மாத்திரம் மிஞ்சி பேசுகிறது, ஒரு பயம் இல்லாதபடி. தேவனுடைய ஆலயம் என்கிற ஒரு பயம் இல்லை, ஆண்டவருடைய வேலைக்காரர்கள் ஒரு ஊழியக்காரர்கள் என்கிறது பயம் இல்லை. தேவனுடைய பிள்ளையே, தேவ ஜனமே, ஒன்னே ஒன்று நினைத்துக் கொள்ளுங்க, நீங்கள் மிஞ்சி பேசாதபடிக்கு, தன்னை ஒரு பரிசுத்தவானாக நினைத்துக் கொள்ளாதபடிக்கு, எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி இருதயத்திலே நினைத்துக் கொள்ளப்படாதபடி தாழ்மையோடு இருக்கும் பொழுது ஆண்டவருடைய கிருபைகள் பெருகிக் கொண்டே இருக்கு. தாழ்மை உள்ளவர் மேல் கிருபையை ஊற்றுகிறது. பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிற ஒரு தேவன். தாழ்மையை கேளுங்கப்பா, எனக்கு ஒரு தாழ்மையை தாருங்க. பெருமையின் ஆவியை ஆளுகை செய்யக்கூடாது. கோரோயின் புத்திரர்களைப் போல அந்த பெருமையினுடைய ஆவி நிமித்தம் என்னை நீதிமானை போல நான் எண்ணாதபடிக்கு எனக்கு ஒரு தாழ்மையை தாருங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது, தாழ்மையினுடைய ஆவி வரும் பொழுது இந்த வாதையினுடைய கிரியை வெளியேறி போகும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது வாதை ஏன் நிறுத்தப்படவில்லை? உங்க குடும்பங்கள்ல வாதையினுடைய கிரியை ஏன் பெருகி ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறேன்னு சொன்னால், தன்னை பரிசுத்தவானாக எண்ணுகிறது படி. சில அம்மாக்களை பார்த்திருக்கிறேன், கொஞ்சம் ஜெபம் பண்ணுவாங்க. அந்த ஜெபத்தினால் அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரும், நான் டெய்லி ஜெபிக்கிறேன், நல்லா பாட்டு பாடுறேன், ஒரு பரிசுத்தவான போல எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி தன்னை மிஞ்சுகிறதுனால நான் ஒரு மாம்சம் என்கிற எண்ணம் அவர்களுக்கு உருவாகாதபடிக்கு, எண்ணம் வராதபடிக்கு அந்த பெருமையினுடைய ஆவினுக்கு இடம் கொடுத்தது நிமித்தம் குடும்பத்திலே அநேகருடைய வாழ்க்கையிலே சமாதானம் என்கிறது பார்க்க முடியும். அந்த வாதைகள் குடும்பத்தை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. அது நிறுத்த முடியாதபடிக்கு அது அவனுடைய பவர் குடும்பங்கள் மேல் இன்னும் கிரியை பார்க்க முடிகிறது. இதை கேட்கிற தேவனுடைய ஜனம், தேவ பிள்ளையே, ஒண்ணு தாழ்மையை கேளுங்க. அப்பா, குறை சொல்லுகிற ஆவி என்கிட்ட இருக்கக்கூடாது. நான் மிஞ்சி பேசக்கூடாது, சபைக்கு விரோதமாய் பேசக்கூடாது, ஊழியக்காரருக்கு விரோதமாய் பேசக்கூடாது. ஆண்டவர் என்னை நான் உம்மிடத்துல சரண்டர் பண்ண, நான் என்னை உம்மிடத்துல சரண்டர் பண்ணுகிறேன் ஆண்டவர் என்று சொல்லி கேட்டால் நிச்சயம் ஆண்டவர் தருவார். நம்பர் 3 படிக்கும் பொழுது பாருங்க, 10ஆம் வசனம். அவர் உன்னையும் உன்னோடு கூட லேவியின் புத்திரராகிய உன்னுடைய எல்லா சகோதரரையும் சோர பண்ணினதும் உங்களுக்கு அற்ப காரியமோ? இப்பொழுது ஆசாரிய பட்டத்தையும் தேடுகிறீர்களே என்றார். மோசே கேட்கிறார், இன்றைக்கு ஏன் இந்த வாதையினுடைய காரியங்கள் குடும்பங்களை தொடுகிறது என்று சொன்னால், நம்மளை தேவன் வைத்திருக்கிற அந்த இடத்தை மீறி அங்கு ஆசாரிய ஊழியம் செய்கிற அந்த இடத்தை நம்ம தேடுகிற ஒரு எண்ணம் இன்றைக்கு இந்த வாதை கொண்டு வரும். ஒவ்வொருவர்களையும் ஒவ்வொரு விதமான காரியத்துக்கு ஆண்டவர் அழைத்திருப்பார். சிலரை சுவிசேஷராக அழைத்திருப்பார், போதகராக அழைத்திருப்பார், மேய்ப்பராக அழைத்திருப்பார், சிலர் தீர்க்கதரிசன ஊழியத்துக்காக அழைத்திருப்பார். யாரு எந்தெந்த இடத்துல வச்சு அந்தந்த இடத்துல வச்சிருந்தா இருந்தால் நமக்கும் பிரச்சனை இல்லை, சபைக்கும் பிரச்சனை வராது. ஆனால் இன்றைக்கு பார்க்கும் பொழுது ஏன் இந்த வாதையினுடைய கிரிகைகள் அதிகமாக ஆளுகை செய்கிறது என்று சொன்னால், நான் ஊழியம் செய்ய மாட்டேனோ, ஆண்டவர் எல்லாரையும் அழைச்சிருக்கிறாரே. ஆண்டவர் எல்லாரையும் அழைக்கிறார், பரலோக ராஜ்யத்திற்காக அழைக்கிறார், பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாக அழை. ஆனால் ஊழியத்திற்காக, விசேஷமான ஊழியத்திற்காக, அப்போஸ்தலர் ஊழியத்திற்காக, ஆசாரிய ஊழியத்திற்காக ஆண்டவர் சிலரை தெரிந்து கொண்டு அவங்கதான் அந்த பகுதியில இருக்கணும். அது புதிய ஏற்பாடுலானாலும் பழைய ஏற்பாடுலானாலும் சரிதான். ஆண்டவர் அழைத்த அழைப்பிலும் தெரிந்து கொள்ளுதல் மாறவே மாறாது. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி இருக்கிற நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு ஒவ்வொருவரும் பார்க்கணும், தேவன் என்னை எதற்காக அழைச்சிருக்கிற ஆண்டவரே, அந்த அழைப்புல நான் நிக்கணும் ஆண்டவரே, அந்த அழைப்புல நின்று நான் உமக்கு உண்மை உத்தமமாக இருக்கணும் ஆண்டவரே. அது கேட்டால் நிச்சயம் ஆண்டவர் தருவார். இந்த கடைசி காலத்துல உங்களை வஞ்சிக்கிறதற்கு சாத்தானுக்கு உங்களை ஒப்பு கொடுக்காதபடிக்கு, அந்த பெருமையினுடைய ஆவி உங்களை ஆளுகை செய்யாதபடிக்கு, இந்த வாதையினுடைய கிரியை உங்களை தொடாதபடிக்கு, அந்த ஊழியக்காரனுடைய ஸ்தானத்தை, அந்த இடத்தை உங்களுடைய எண்ணத்துல கொண்டு வரக்கூடாது. அவர் தானே மெசேஜ் கொடுப்பார், நான் கொடுக்க மாட்டேனோ, அவர் தான் அந்த இடத்துல இருக்கணுமோ, நாங்க இருக்கக்கூடாதோ, அந்த எண்ணங்கள் வேண்டாம். தேவன் செல்லுமே உங்களை அழைத்திருந்தால் நீங்க ஆண்டவருடைய கேட்டு இயேசுவே, அது தனிப்பட்ட இதுல போகலாம். அடுத்த பவுண்டேஷன்ல போய் நம்ம என்ன செய்யக்கூடாது, கட்டக்கூடாது.
நீங்க ஒரு பவுண்டேஷனை போடுங்க, அதுல நீங்க கெட்டி வாருங்க, அது தேவன் பயன்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். ஏன் சொன்னால் வேதம் சொல்லுது, வாதை நிறுத்தப்பட்டு. ஏன் வாதை இன்னும் நிறுத்தப்படவில்லை, ஓடி அதனுடைய கிரிகைகள் குடும்பங்களை ஆளுகை செய்கிறது என்று சொன்னால், ஆசாரிய பட்டத்தை தேடுகிற எண்ணம், ஆரோனுடைய அந்த பட்டத்தை தேடுகிற எண்ணம். தேவனுடைய பிள்ளைகளை இயேசுவை போல இருக்க விரும்புங்க, இயேசுவை போல வாழ விரும்புங்க. இயேசு எவ்வண்ணமாக இருக்கிறாரோ அதே போல நான் இருக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேளு. அதுதான் நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை ஆண்டவர் தருகிறார். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். சில வேளையில நம்ம சில விதமான காரியத்தை நாடி தேடி அதை வாஞ்சிக்கும் பொழுது அது ஒரு இச்சையை போல சில நேரத்துல நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. ஆனா அதனுடைய வேதனைகள் அதிகமாக பார்க்க முடிகிறது. அதனால தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் எந்த காரியத்தில் ஆனாலும் சரிதான், ஒரு தாழ்மை, இந்த வாதை உங்களை தொடக்கூடாதபடிக்கு என்று சொன்னால், இந்த கோரோயின் புத்திரனுடைய வாழ்க்கையில தொட்ட அந்த கிரியைகள், அந்த வாதை உங்களை தொடக்கூடாதபடி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒன்னே ஒண்ணு, அந்த வாதைகளுக்கு இடம் கூடாது, இடம் கூடாது. சபைக்கு போனீங்களா, ஜெபம் பண்றீங்களா, சபைக்கு ஒரு தூணாக இருங்க, அப்படியே வந்துருங்க. உங்களுக்குன்னு ஒரு ஊழியத்தை கொடுத்தா அதை அவங்க செய்யட்டும், உங்களுக்குன்னு ஒரு ஊழியத்தை நீங்க செய்யுங்க. அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்பர் 4 படிக்கும் பொழுது பார்க்கும் பொழுது 11ஆம் வசனம், இதற்காக நீ உன் கூட்டத்தார் அனைவரும் கர்த்தருக்கு விரோதமாகவும் கூட்டம் கூடினீர்கள், ஆரோனுக்கு விரோதமாக நீங்கள் முறுமுறுக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்றார். இன்னைக்கு ஏன் இந்த வாதைகள் நிறுத்தப்படவில்லை என்று சொன்னால், முறுமுறுக்கிற ஒரு கிரியை. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்தாங்க. ஆண்டவர் சொல்லி, இவர் வழுகி போகிற இருதயம் உடையவர், 10 முறை என்னை பரீட்சை பார்த்தார்கள் என்று கர்த்தர் சொல்லி. முறுமுறுப்பு ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு காரியம் முறுமுறுப்பு. பாருங்க, எகிப்திலிருந்து ஆண்டவர் கூட்டிக் கொண்டு வந்தார். ஆனா அவங்க கேட்கிறாங்க, எகிப்துல இருந்தா எங்களுக்கு நல்லா இருந்திருக்கமே, அங்க கோமெட்டிக்காய் வெள்ளரிக்காய் எல்லாம் சாப்பிட்டோமே, ஆனா இங்க வந்து எங்களுக்கு என்ன கிடைக்குது? மாறாவின் தண்ணி கசப்பாக இருக்கிறது. ஒரு முறுமுறுப்பு. இன்னும் இந்த முறுமுறுப்புனாலதான் ஆண்டவருடைய கோபம் இன்னைக்கு என்ன செய்ய முடியுது, அதிகமா பார்க்க முடியும். தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்க முறுமுறுக்கிற அந்த கிரிகைகள் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. சபைக்கு போனீங்களா, ஜெபம் பண்ணுங்க.
ஆண்டவரை பார்த்து முறுமுறுக்காது. ஆண்டவரே எனக்கு என்ன செய்துன்னு சொல்லி கேட்காதுங்க. உங்களுக்கு என்னென்ன தேவை அந்தந்த நேரத்துல ஆண்டவர் எல்லாவற்றையும் தர அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இங்கே பார்க்கும் பொழுது ஆரோனுக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள் என்று சொல்லி, இன்றைக்கு ஊழியக்காருக்கு விரோதமாக முறுமுறுக்கிற ஒரு கூட்டங்கள் காணப்படுகிறது. வாதை நிறுத்தப்பட முடியவில்லை. வாதையினுடைய கிரிகையில் பார்க்க முடிகிறது குடும்பங்கள்ல. நீ முறுமுறுத்தால் உன் குடும்பத்துல உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை பரிதாபமான ஒரு நிலைமை பார்க்க முடியும். முறுமுறுக்காதீர்கள். ஆண்டவருடைய சமூகத்துல கேளுங்க, இயேசுவே எனக்கு ஒரு நல்ல ஆவியை தாருங்க ஆண்டவர்னு சொல்லி கேளுங்க. இயேசுவே என் இருதயம் தூய்மை ஆகட்டும். இயேசுவே என் இருதயத்துல ஒரு தாழ்மையை தாருங்க. ஊழியக்காருக்கு விரோதமா நான் எழும்பக்கூடாது. ஊழியக்காருக்கு விரோதமாக நான் எழுப்பி பேசக்கூடாதபடிக்கு என் இருதயத்துல ஒரு தாழ்மையை தாருங்கன்னு சொல்லி கேட்டால் தேவன் தராமல் இருப்பாரா? தருவார். முறுமுறுப்பு அற்பமாக நிற்கிறது. ஊழியக்காருக்கு விரோதமாக குறை சொல்லுகிறது. இதெல்லாம் மாற்று. இயேசுவிடத்துல கேளு, அப்பா அந்த வாதை இயேசுவின் வீட்டை தொடக்கூடாது ஆண்டவரே, பிள்ளைகளை தொடக்கூடாது, தலைமுறைகளை தொடக்கூடாது என்று சொன்னால் இந்த கடைசி காலத்துல அநேக குடும்பங்களை பார்க்கிறேன். இந்த செய்தி உங்களை நேசிக்கிறதுனால, உங்கள் மேல இந்த அன்பு கூறுனால தான் இந்த செய்தியை நான் கொடுக்கிறேன். ஒன்று சிந்தித்து பாருங்களேன், நீங்களும் ஆண்டவர் எப்படி இருக்கிறீங்க? குறை சொல்லுகிறீர்களா? முறுமுறுக்கிறீங்களா? இதெல்லாம் இன்பத்தோடு தூக்கி வெளியே போட்டுருங்க. இயேசுவே எனக்கு ஒரு நல்ல ஆவி தாருங்க ஆண்டவரே, ஒரு சமாதானத்தை தாருங்க, நான் முறுமுறுக்காதபடிக்கு என் வாழ்க்கையில ஒரு அன்பின் ஆவி எனக்கு தாருங்கன்னு சொல்லி கேட்டால் நிச்சயம் தருவார். ஊழியக்காரர்களை நேசிங்க, அவர்கள் குறைகள் இருந்தால் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் எங்களுடைய ஊழியக்காரர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுதான் இந்த கடைசி காலத்துல தேவன் நம்ம மேல வைத்திருக்கிற கடமையாக இருக்கிறது. ஏன் சொன்னால் ஊழியக்காரர்களுக்கு அநேக போராட்டங்கள், வான மண்டலத்தினுடைய ஆவியினால், இப்பிரபஞ்சத்தினுடைய ஆவிகளினாலும், லோகாதிபதிகளினால் அவர்களுக்கு போராட்டம் உண்டு. அந்த போராட்டத்தில் அவர்கள் நிலை நிற்க வேண்டும் என்று சொன்னலாம் ஜெபிக்க வேண்டும். இந்த வாதை கடைசியில் இந்த கோராவின் புத்திரர்கள் எங்கே கொண்டு போனோம்னு சொன்னால் பாருங்க, படிச்சு பார்க்கும் பொழுது பாருங்க, 30ஆம் வசனம், எண்ணாகமம் 16:30. கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை நேரிட செய்தால் பூமி தன் வாயை திறந்து இவர்கள் உயிரோடு பாதாளத்தில் இறங்கத்தக்கதாய் இவர்களையும் இவர்களுக்கு உண்டான யாவையும் விழுங்கி போடத்தக்கதானால் இந்த மனிதர்கள் கர்த்தரை அவமதித்தார்கள் என்பதை அறிவீர்கள் என்றான். அவன் இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி முடித்தவுடனே அவர்கள் நின்றிருந்த நிலம் பிளந்தது. பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோரோகின்குரிய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருட்களும் விழுங்கி போட்டது. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளை, இந்த வாதை குடும்பங்களை கிரியை செய்யும் பொழுது, பிள்ளைகளை கிரியை செய்யும் பொழுது, அந்த குடும்பம் மொத்தமாற்று பாதாளத்துல என்ன செய்கிறது? அப்படியே பூமி விழுங்கி போட்டதா. முறுமுறுக்காதீர்கள், கூட்டம் கூடாதீர்கள், மிஞ்சி பேசாதீர்கள். ஏன் சொன்னால் இந்த கடைசி காலத்துல யாரை பீறி போடலாம், யாரை விழுங்கி போடலாம், யாருக்கு விரோதமா ஏதாவது செய்யலாம் என்று சொல்லி சத்துருவானவன் அவன் சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான். அவன் சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான். இந்த கோரோயின் புத்திரர்களைப் போல நீங்களும் அமிழ்ந்து போகாதபடிக்கு ஆண்டவருடைய தாழ்மையோடு, ஆண்டவரே என்னை நாட்டுங்க, என்னை கட்டுங்க, என்ன குறைகள் இருந்தால், என்ன குற்றங்கள் இருந்தால் ஆண்டவரத்தில் ஒப்புரவாகுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை நடத்துவார், உங்கள் தேவைகளை எல்லாம் சந்திப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கீழாக்காமல் மேலாக்குவார், உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார். ஒன்னே ஒண்ணு, தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். கூட்டம் கூடாதீர்கள். இன்னைக்கு அநேக குடும்பங்களை நான் பார்க்கும் பொழுது பரிதாபமான ஒரு நிலைமை தான் பார்க்கப்படுகிறது. கூட்டம் கூடுகிறதுனால வாதை நிறுத்தப்பட வேண்டாமா? உங்களுக்கு விரோதமா செயல்பட்ட வாதைகள் இன்றோடு நிர்மூலமாக போகிறது. ஜெபிப்போமா? கண்களை மூடும். பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கேட்ட சத்தியத்தின் நிமித்தம் ஆண்டவரே, மோசேயினுடைய நாட்கள்ல ஹல்லேலூயா, மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக எழும்பின அந்த கோரோயின் புத்திரர்களைப் போல உம்முடைய பிள்ளைகள் எழும்பாதபடிக்கு அந்த வாதையுடைய கிரியைகள் இதோட நிர்மூலமாகி போவதாக. குடும்பங்கள் இருக்கிற பாரங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், சஞ்சலங்கள், பொல்லாத வாதைகள் இயேசுவின் நாமத்தினால் நிர்மூலமாகி போவதாக. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகான்னு சொன்ன கர்த்தருடைய ஆவியானவர், ஒவ்வொரு வீட்டில் மேல் கல்வாரியின் ரத்தத்தை தெளிக்கிறேன், இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு வீட்டில் மேல் உம்முடைய கிருபை தங்கி இருக்கட்டும் ஆண்டவர். பிளஸ் பண்ணுங்கப்பா. வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதம் ஆண்டவரே, ஹல்லேலூயாப்பா, உம்முடைய பிள்ளைகள் மேல் தங்கி இருக்கட்டும். இந்த கேட்ட சத்தியத்தின் மூலம் ஒவ்வொருவரையும் விடுதலை கொடுத்திருக்கார். நன்றி. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.